தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எந்த கிழமைகளில் முடிவெட்டலாம், எந்த கிழமைகளில் முடிவெட்டக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். பொதுவாக நம்முடைய மூத்தோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கத்தை தான் இப்பொழுது நாம் காண்கின்றோம். மூத்தவர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கம், திங்கட்கிழமை முடிவெட்டக்கூடாது என்கின்றார்கள். அதாவது வீட்டில் ஒரே ஒரு ஆண் குழந்தை வைத்திருந்தால் முடிவெட்டக்கூடாது, அப்படி முடிவெட்டினால் அந்த குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும் என்று மூத்தவர்கள் குறிப்பிடுகின்றனர். அடுத்ததாக செவ்வாய், வியாழன், சனி ஆகிய நாட்களில் முடிவெட்டினால் குழந்தைகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும். வீட்டில் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் உடல்நலக்குறைவு ஏற்படும் என்று கூறுகின்றனர். மேலும் வியாழக்கிழமை முடிவெட்டினால் வீட்டில் உள்ள செல்வம் கரைந்து போகும், வீட்டில் ஒரு காசு கூட நிற்காது, எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழக்கிழமை முடிவெட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க. புதன்கிழமை முடிவெட்டினால் உங்களுக்கு ஆயுள் பெருகும், செல்வம் அதிகரிக்கும் என்று கூறுகின்றனர். வெள்ளிக்கிழமை முடிவெட்டினால் உங்களுடைய வீட்டுக்கு செல்வம் கொளிக்கும், சொத்துக்கள் வாங்குவீர், பணம் வந்து சேரும் என்று கூறுகின்றனர். இது மூத்தோர்கள் பின்பற்றிய பழக்க வழக்கங்கள். இதை இன்றைய காலத்திலும் மக்கள் பின்பற்றி வருகின்றனர். ஆகவே முடி வெட்டுவது வெட்டாதது எந்தெந்த கிழமைகளில் நீங்களே முடிவு செய்து கொள்ளவும்.